யாரெல்லாம் பௌர்ணமியில் பிறந்திருக்காங்களோ அவங்களுடைய கணவரெல்லாம் அமாவாசையில் வந்து சேர்றது இயற்கையாகவே நடக்கும். ஆமாம், நீங்கள் போய் வேணால் செக் பண்ணுங்கள். ஒரு ஒரு பத்து பேரில் பார்த்தீங்கன்னா எட்டு பேருக்கு அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு பௌர்ணமி, பௌர்ணமியில் பிறந்தவங்க அமாவாசையும் நடக்கும். ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதில் அமர்ந்தால், அதான் வந்துங்க ஒன்றுலையும் ஏழுலையும் இருந்தால் இது இது அமாவாசை, அது பௌர்ணமி. அஞ்சு ஒம்போதுமே இதுக்கு இணையான பவர்னு சொல்கிறாங்க. அப்போ சூரியன் சந்திரன் இணைவைத்தான் நம்ம வந்து அமாவாசையோ பௌர்ணமியோ சொல்கிறோம். சந்திரன் வந்து பவர் ஆகும் பொழுது, சூரியன் பவர் ஆகும் பொழுது, ரெண்டும் பவர் ஆகும் பொழுது சூரியன் தன்னைத்தானே தன் வலுவுழந்து அம்மா வந்து பவர்ஃபுல் ஆகுறாங்க. அது அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும். அமாவாசையில் பிறந்தாலும் சரி பௌர்ணமியில் பிறந்தாலும் சரி அம்மா தான் டாமினன்ட். அப்போ என்ன ஆகுதுன்னா, அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவங்களுடைய குடும்பத்தில் மொத்தத்துக்கே பெண்கள் தான் வழி வழி நடத்துவாங்க. அப்படி யாராச்சும் ஆம்பளை வழி நடத்த ஆரம்பிச்சாங்கன்னா அடித்து காலி பண்ணி விட்டுரும். ஜோசியம் அப்படிங்கிறதுல ஒரு தொண்ணூறு சதவீதம் அந்த ஜோசியக்காரங்க நம்பிக்கையை பூத்திடுறாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. சடங்குகள், சம்பிரதாயங்கள், பண்பாடுகள், கலாச்சாரங்களுக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பே கிடையாது. இந்த பன்னெண்டு மணிக்கு பிறக்கிறது, பதினோரு மணிக்கு பிறக்கிறது, மகரத்தில் பிறக்கிறது, இந்த மாதத்தில் பிறக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளோட நம்பிக்கை தானே தவிர ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னா பியூரா கிரகங்கள் என்ன பிளேஸ்மெண்ட்ல இருக்குது, கிரகங்கள் கிரகங்களோட எப்படி கனெக்ட் ஆகுது, இதனுடைய பலன்கள் என்னன்றதுக்குள்ள நிப்பாட்டிக்கிட்டோம்னா பெர்ஃபெக்டாக சொல்லலாம்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ராஜநாடி ஜோதிடர் திரு KA.PARTHIBAN அவர்கள். இவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க. இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த மனிதனுடைய பிறப்புல எத்தனை தான் வந்து ஜட்ஜ்மெண்டெல்லாம் போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இது உண்மையா அப்படின்ற ஒரு கேள்வி என்னன்னா, இந்த அமாவாசை அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஆண் குழந்தையா இருந்தா திருடன் ஆயிடுவான், பெண் குழந்தையா இருந்தா வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தெய்வ சக்தி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வாழ்நாள் முழுக்க இதை சொல்லி சொல்லியே வேற காட்டுறாங்க. இதை பத்தி பேசலாம்.
அதில் எல்லா நம்பிக்கையிலும் போல இது ஒரு நம்பிக்கை. நீங்கள் சொல்லிட்டீங்க ஆரம்பத்திலே, நம்பிக்கை தானே தவிர இது உண்மையும் கிடையாது, பொய்யும் கிடையாது. பொதுவாக நம்ம லாஜிக்காக பேசும் பொழுது ஒரு ஜாதகத்தில் சந்திரனுடைய நிலை தான் பொதுவாக. ச சந்திரன் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுதுங்க. சந்திரன் வந்து கண்ணுக்கு நிறைய தெரியுது, அது மாறிக்கிட்டே இருக்குது. சூரியன் வந்து ஒரு பத்து நாள் கருப்பாகவும் பத்து நாள் சிகப்பாகவும் இருந்துச்சுன்னா நமக்கு அதில் ஒரு வேரியேஷன் பார்த்து அதுக்கு பேர் வைப்போம். ஆனால் சந்திரன் வந்து மாறிக்கிட்டே இருக்கனால அது தேய்பிறை, வளர்பிறை, இருள், ஒளி அப்படின்னு பேர் வைக்கிறோம். ஆனால் சந்திரன் அப்படி எதுவுமே பண்ணுறதில்ல. சந்திரன் எப்பயும் போல சுற்றி இருக்குது. சூரியனுடைய க இதை வந்து பூமியினுடைய நிலாக்கள் ம நிழல்கள் மறைக்குது. அந்த கண்டிஷனில் தான் இருக்கே தவிர இது இப்போ சந்திரன் அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? சந்திரனுடைய ஒளி ஒரு பக்கமாக அப்படியே ஃபுல்லாக பிரைட்டாக அடிச்சுட்டு தான் இருக்குது. நம்மளுக்கு அப்படி தெரியல அப்படின்றவ. ஆனால் லாஜிக்காக பார்க்கும்போது சந்திரன் என்பது தாய், சந்திரன் என்பது மனம். அப்போ மனம் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப திருட்டு திருடன், அமாவாசை திருடன்றதெல்லாம் பொய்.
அப்படிலாம் யாரும் இல்லை. அமாவாசையில் பிறந்தவங்க நிறைய பேர் நல்லா இருக்காங்க. ஒன்று. இன்னொரு விஷயம், யாரெல்லாம் பௌர்ணமியில் பிறந்திருக்காங்களோ அவங்களுடைய கணவரெல்லாம் அமாவாசையில் வந்து சேர்றது இயற்கையாகவே நடக்கும்.
அப்படியா?
ஆமாம், நீங்கள் போய் வேணால் செக் பண்ணுங்கள். ஒரு ஒரு பத்து பேரில் பார்த்தீங்கன்னா எட்டு பேருக்கு அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு பௌர்ணமி, பௌர்ணமியில் பிறந்தவங்க அமாவாசையும் நடக்கும்.
ஓ! ஓ!
அப்போ ஒன்று ஒன்று சேர்ந்துருச்சுன்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியதான்.
ஓகே.
ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதில் அமர்ந்தால், அதான் வந்துங்க ஒன்றுலையும் ஏழுலையும் இருந்தால் இது இது அமாவாசை, அது பௌர்ணமி.
ம். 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 ம்ஹ்ம்.
அஞ்சு ஒம்போதுமே இதுக்கு இணையான பவர்னு சொல்கிறாங்க.
சரி.
அப்போ சூரியன் சந்திரன் இணைவைத்தான் நம்ம வந்து அமாவாசையோ பௌர்ணமியோ சொல்கிறோம்.
ம்ஹ்ம்.
அப்போ இது ரெண்டும் இணைஞ்சிருக்கும் பொழுது சூரியனுடைய பவர் கம்மியாகுது, சந்திரனுடைய பவர் அதிகமாகுது. அப்போ டிஃபால்ட்டாகவே அமாவாசையில் பிறந்தாலும் சரி பௌர்ணமியில் பிறந்தாலும் சரி அம்மாவுடைய பவர் அதிகமாகிடுது.
ம். புரியுது.
அப்போ குடும்பத்தில் யார் வழி நடத்துவாங்கன்னா அம்மா தான் வழி நடத்துவாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ அம்மா வழி நடத்தும் போது ஒரு பையனாக இருந்தால் என்ன நடக்கும்? இப்போது ஒரு சிங்கிள் சைல்டு, இப்போ சிங்கிள் பேரண்ட் சைல்டு, அப்போ ஒரு பையனை வந்து ஒரு அம்மா கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்கன்னா அந்த பையனுடைய நிலைமையை அந்த பையனுடைய மூ மூளையிலேருந்து யோசிங்க.
ம். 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 ம்.
அவனுக்கு எப்படி பேசுகிறது சமூகத்துலன்னு தெரியாது, சரிங்களா?
ஆமா.
எப்படி சண்டை போடுறதுன்னு தெரியாது, கடையில் போய் எண்ணத்தை எப்படி கேட்டு வாங்குறதுன்னு தெரியாது. நிறைய பேர் வந்து அவனை வந்து ஒம்பது அஜக்குன்ற அளவுக்கு பேர் வச்சு கூப்பிடுறவங்க. ஏன்னா அவங்க அம்மா மாதிரி தானே அவன் இமி இமிடேட் பண்ணுவான் உலகத்தில்.
ம். ம்.
அவனுக்கு இப்போ எப்படி நடக்குன்னு தெரியாது. அவன் சமூகத்தில் அப்பா அம்மாவை பார்த்து வளர்ந்தான்னா அப்பாவை பற்றி கொஞ்சம் பேசுவான், அம்மாவை பற்றி கொஞ்சம் பேசுவான்.
தெரியாது.
அப்பாவை பார்த்தது இல்லை, செத்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு.
ம். ம்.
அப்போ அவனுடைய குணங்கள் எல்லாமே அம்மா மாதிரியே இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
ஒன்று அம்மா என்ன தான் ஃபோர்ஸ் எடுத்தாலும் அம்மா என்ன ஆம்பளை மாதிரியே ஆயிட முடியும்?
முடியாது.
முடியாது.
எத பார்த்து வளர்றாங்களோ அப்படிதான் இருக்கும்.
அப்போ அம்மாவை பார்த்து, அதனால தான் சிங்கிள் ச பேரண்ட் சைல்டுகள் வந்து கொஞ்சம் மன அழுத்தத்தில் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சமூகத்தோட போராட முடியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சொசைட்டி என்ன செய்யும், உங்கள் அம்மா எப்படிப்பட்ட கேரக்டர்னு எனக்கு தெரியும்னு சொல்லி பேச ஆரம்பிக்கும்.
ம். ம். ம்.
அப்போ இதெல்லாம் தாண்டி வளரும்போது அவனுடைய மன அழுத்தம் கண்டிப்பாக அப்படி இருக்கும்.
சரி.
அதனால வந்து அவனுடைய குணங்கள் அப்படி ஆயிடுது.
ம்ஹ்ம்.
பொதுவாக அப்பா அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு திருட்டுப்பட்டம் இயற்கை. அவன் திருடாட்டினா கூட சரிங்களா, அப்பா இல்லாட்டினா அவன் மேலே தான் எல்லா பழியும் விழுகும் இல்லைங்களா?
சரி.
அந்த பட்டத்தின் வேணும் அந்த அந்த மாதிரி கொண்டு போயிருந்தாலும் இந்த இது பிறப்புனால கிடையாது.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ அம் ச சந்திரன் வந்து பவர் ஆகும்பொழுது, சூரியன் பவர் ஆகும்பொழுது, ரெண்டும் பவர் ஆகும்பொழுது சூரியன் தன்னைத்தானே தன் வலுவுழந்து அம்மா வந்து பவர்ஃபுல்லாகிறாங்க. அது அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும். அமாவாசையில் பிறந்தாலும் சரி பௌர்ணமியில் பிறந்தாலும் சரி அம்மா தான் டாமினன்ட்டு, அப்பா டம்மி ஆயிடுறாங்க ஏதோ ஒரு காரணத்தினால.
சரி. சரி.
அது வந்து இறந்துடுறாங்கன்னு சொல்லலை, வெளிநாடு போயிடுறாங்க, இல்லைன்னா குடும்பமே வந்து அம்மாவுடைய கண்ட்ரோலில் இருக்குது, அப்பா வந்து பொறுப்பு இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தினால.
ம்ஹ்ம். சரி. ஏதோ.
அப்போ அம்மா பவர் ஆகும் பொழுது இயற்கையாகவே அந்த பையனுடைய குணங்கள் மாறுது. இது பெண்ணாக இருந்துச்சு அப்படின்னாலும் அங்கேயே அப்பா இல்லாத பெண்ணினுடைய குணங்கள் மாறுது.
ம்ஹ்ம்.
இப்போ இந்த மாதிரி நம்ம அதை ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது. ஒன்று, சந்திரன் பவர் ஆகும் பொழுது சு இயல்பாகவே என்ன ஆகுதுன்னா இவங்களுடைய மன அழுத்தங்கள் மன டம்பாக வருது, தாழ்வு மனப்பான்மை வந்துடுது.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்போ இவங்க சமூகத்தோட வேறவங்க இப்போ சமூகத்தோட இணைக்கிறதுக்கும் இவங்க இணைகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் வந்து இவங்க ஆரம்ப காலத்தில் தயக்கத்தோட இணைவாங்க. யாரெல்லாம் தாழ்வு மனப்பான்மை இருக்காங்களோ ஒரு காலேஜ் முடிச்சு வேலைக்கு போகிற வரைக்கும் இருப்பாங்க.
சரி. ம்.
அதுக்கப்புறம் இவங்க நாலு பேத்துக்கு மனசை பற்றி சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு வந்துடுவாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா சந்திரன் பவர் ஆகும்பொழுது இவங்களுக்கு மனசை பற்றி எல்லா ஆழங்களும் புரிய ஆரம்பிச்சிடும். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் குழப்பம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இவங்க நாலு பேத்துக்கு கிளாஸ் எடுப்பாங்க, நாலு பேர் இவங்க மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க உட்காந்து.
இவங்க தெளிவாயிடுவாங்க. ம். ம்.
அப்போ சந்திரன் பவர் ஆகும்பொழுது இந்த குழப்பம்லாம் வரதுனால இது மாதிரி இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி ஜாதகர்களை ஜோசிக்காரங்க குழப்புறாங்களே தவிர இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது வந்து அமானுஷ்யமாக, இது ஏதோ மறைபொருள் மாதிரிலாம் யோசிக்க தேவையில்லை. அமாவாசை பௌர்ணமிங்கிறது சூ சந்திரனுடைய ஒரு நிலை.
சந்திரனும் சூரியனும் ஒரு குறிப்பிட்ட நிலையில் தூரமாக இருக்கிறது பேர் அந்த வந்து திதின்னு சொல்கிறாங்க. திதி அப்படின்னா தினகதி தான் திதி. அப்போ சந்திரனுடைய தினகதியில் அமாவாசை எனக்கூடிய அமைவதைன்னு சொல்கிறாங்க தமிழில். பௌர்ணமி வந்து பூரணைன்னு சொல்கிறாங்க. அமைவதை என்பது இருள், பூரணை என்பது முழு. அப்போ திங்கள்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து முழு நிலவாக இருக்கும்போது சூரியனுடைய நேர்பார்வையில் இருக்குது. சந்திரனும் சூரியனும் ஒன்றா இருக்கும்போது அமைவதையாக மாறுது. அப்போ இந்த ரெண்டும் சூரியன் சந்திரன் இணைவினால் வரக்கூடிய பவர் தான். அப்போ சூரியன் சந்திரன் இணைவினால் வரக்கூடிய பவர் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க குடும்பத்தில் அம்மா பவர் ஆகுறாங்களா, அப்படியே போகிறப்ப தாத்தாவும் பாட்டி தீர்க்காயிலாக இருப்பாங்க இந்த வீட்டில். பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பையனுடைய அப்பா இறந்ததுக்கப்புறமா, அப்பாவை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறமா இந்த குடும்பத்து குழந்தை என்ன செய்யணும், அம்மாவுடைய கண்ட்ரோலில் போய் அம்மாவுடைய அப்பா அம்மாவோட ஒட்டும். அப்போ அவங்களுடைய அனுபவங்கள் பகிரப்படும். அப்போ இவன் கிழவை மாதிரி ஆயிடுவான். தாத்தாட்ட ஐடியா கேட்டானே வேணாம், அவன் கிழவை மாதிரி. அப்போ இவன் பெரிய விஞ்ஞானி மாதிரி பேசிகிட்டு இருப்பான். தாழ்வு மனப்பான்மை ஒரு பக்கம், விஞ்ஞானத்தன்மை ஒரு பக்கம். இவன் வந்து சமூகத்தில் ஒரு குழப்பமான ஆளாக வெளியே வருவான். அதனால இவனை பார்க்குறப்ப அந்த குணங்கள் இருக்கலாமே தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்போ இவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, நான் சொல்கிற மாதிரி சந்திரன் பவரான குழந்தையாக பிறக்கும். என்ன மாதிரி பிறக்கும்னா மகர ராசி, விருச்சக ராசி, கடக ராசி, ரிஷப ராசியில் பிறக்கும். ஏன்னா இந்த இந்த குடும்பத்தில் வரான்றதை அந்த பிள்ளைக்கு நிரூபிக்கணும் இல்லையா? அதுக்கப்புறமா இந்த பையன் இருக்கான் இல்லைங்களா, நான் சொல்கிற இந்த பையனுடைய மனைவி வந்து குடும்பத்தை பொறுப்பெடுப்பாங்க. இவன் வந்து நல்லா சம்பாதிக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனால் குடும்ப பொறுப்பெல்லாம் லேடிஸ்ட்டை விட்டுருவான். அப்போ என்ன ஆகுதுன்னா, அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவங்களுடைய குடும்பத்தில் மொத்தத்துக்கே பெண்கள் தான் வழி வழி நடத்துவாங்க. அப்படி யாராச்சும் ஆம்பளை வழி நடத்த ஆரம்பிச்சாங்கன்னா அடித்து காலி பண்ணி விட்டுரும். அப்போ இதுக்குள்ளே இப்படியே போக போக அதை அப்படியே விரித்து விரித்து பேசிட்டே போகலாம். அப்போ அமாவாசை பௌர்ணமி என்பது தப்போ ரைட்டோ கிடையாது. இது வந்து ஒரு ஸ்டே இது வந்து ஒரு ஸ்டேட்டஸ், இது வந்து ஒரு நிலை. இந்த நிலை வந்து சில பண்புகளை வெளிப்படுத்துது. இது முக்கியமாக குடும்பத்துக்குள்ளே ஆண் தன்மை இருக்கக்கூடிய எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு பெண் தன்மை இருக்கவங்கள முக்கியத்துவமாக்கிறோம். அப்போ அதனுடைய விளைவாக அந்த தாழ்வு மனப்பான்மையில் வந்த பையனை வந்து நிறைய பேர் அவன் சுயமாக வரான், சுயம்புவாக வரான் இல்லைங்களா? இவனுக்கு எப்படி சமூக கடையில் போய் பொருள் வாங்கணும்னு இவனுக்கு ஆம்பளை பேசுறது தெரியாது. இவனா ட்ரை பண்ணி தான் கற்றுக்கிட்டு வரான். அப்பா பார்த்து கற்றுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப இவனுடைய நிலைமை என்னன்றதை யோசிக்கணும். அந்த நிலைமை தான் அந்த அமாவாசைக்காரனுக்கும் பௌர்ணமிக்காரனுக்கும். அதனால இவனுடைய குணங்கள் வேற ஒரு பையனுக்கும் இவனுக்கும் கம்பேர் பண்ண மாற்றங்கள் இருக்காமே தவிர இவனுக்கு அது மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி திருடனாகவோ பவர்ஃபுல்லான ஆளாகவோ வரணும்னு அவசியம் இல்லை.
ஓகே சார், நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. இந்த பிறப்பை பற்றி பேசும்போது இந்த நடு ராத்திரி, அதாவது இந்த பன்னெண்டு மணி அந்த வேளையில பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் இந்த ராட்சத குணமா இருப்பாங்க, அவங்க எப்பவுமே வந்து ரொம்ப கோவப்படுவாங்க, கத்துவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இது உண்மையா?
அதெல்லாம் பொய்ங்க. ஏன்னா நம்ம லாஜிக்காக பேசும் பொழுது இங்கே கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட்டு இதை வச்சு தான் பேசுகிறோம். ஏதாவது ஒரு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிறந்தால் லக்னம் வேணால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் நிற்கும். சூரியனுக்கு ஒரு நாலு கட்டம் தள்ளி முன்னால் நிற்கும். இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது வந்து என்னென்னா இருளில் பிறக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது இது அதாவது வந்துங்க ஜோசியம் அப்படிங்கிறதுல ஒரு தொண்ணூறு சதவீதம் அந்த ஜோசிக்காரங்க நம்பிக்கையை பூத்திடுறாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. சடங்குகள், சம்பிரதாயங்கள், பண்பாடுகள், கலாச்சாரங்களுக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பே கிடையாது. ஆனால் ரெண்டும் பேசுகிறப்ப இப்போ இப்போ உதாரணத்துக்கு சில விழாக்கள் இருக்குது, சரிங்களா?
ம்ஹ்ம்.
சில விழாக்கள் நான் அடுத்தது சொல்கிறேன். அந்த விழாக்கள் அந்த விழாக்கள் வந்து இந்த நட்சத்திரம் சார்ந்து இந்த கிரகங்கள் சார்ந்தே கொண்டாடப்படுது.
சரி. ம். சரி.
இதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட தேதி, இப்போ மார்ச் மாதம் வந்தால் இது பிப்ரவரி பதினாலுனா காதலர் தினம் கொண்டாடுறாங்க இல்லைங்களா? அதுக்கு ஏதோ ஒரு மாதத்தை குறிப்பிடுறாங்க இல்லைங்களா?
ம்ஹ்ம்.
அதுபோல் சமூகம் வந்து இதுக்கு முன்னால் இருந்த காலண்டர் சிஸ்டம்ங்கிறது கிரகங்கள் தான்.
சரி.
அப்போ இந்த கிரகங்க வரும்போது இந்த கிரகங்க வரும்போது இந்த ஒரு சம்பவத்தை இந்த ஒரு விழாவை கொண்டாடுறோம். அப்போ மகர சங்கராந்தின்னு கொண்டாடுறாங்க இந்தியா ஃபுல்லாக. நம்ம ஊரில் தைப்பொங்கல்னு கொண்டாடுறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அன்னைக்கு தமிழர் திருநாள், உழவர் திருநாள் அப்படிங்கிறது என்ன தான் பேர் வச்சாலும் அது எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னா, மகர ரேகை கடக ரேகைன்னு நீங்கள் வந்து ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க.
ம். சரி.
பூமத்திய ரேகை, மகர ரேகை, கடக ரேகைன்னு படிச்சிருப்பீங்க.
ம்ஹ்ம். ம்.
இதெல்லாம் ரீகால் பண்ணி பார்க்குறோம் இல்லைங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஆமாம், இது வந்து என்னென்னா பூமி லைட்டாக சாஞ்சிருக்கு.
நெறைய ரீகால் பண்ணிட்டு இருக்கேன் நீங்க சொல்ல சொல்ல.
ஆமாம், பூமி லைட்டாக சாஞ்சிருக்கு.
ஆமா.
சாயிறப்ப அப்படி பூமத்திய ரேகை இருபத்தி மூணு இப்படி கிராஸில் இருக்குது.
ஆமா.
அப்போ பூமி இப்படி சுற்றும் பொழுது அந்த க அந்த அந்த சென்டர் பாயிண்ட் செலஸ்டியல்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த செலஸ்டியல் கிராஸ் பண்ணுறது நடுவில் கிராஸ் பண்ணிவிட்டு பாதி இப்படி கிராஸில் இருக்கனால அதனுடைய மேல் கடக ரேகைகளை கிரா தொடும்.
ம். ம்.
இது சுற்றி மேலே வரும்போது மகர ரேகைகளை அந்த பக்கம் தொடும்.
ஓ!
அப்போ சூரியன் இப்படி சுற்றி வரும்போது உதாரணமாக நீங்கள் வந்து கிழக்கு திசையில் சூரியன் உதயமாகுது இல்லைங்களா?
ம்.
நீங்கள் நாளைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா கிழக்கு திசையில் பார்க்குறீங்க, இது இங்கே இங்கே உதயமாகும் கிழக்கு திசையில்.
ஆமா, ஆமா. ம்.
ஒரு ஆறு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இங்கே உதயமாகும்.
சரி.
கிழக்கு தான், தென்கிழக்கு வடகிழக்குக்கு சூரியன் என்ன ஆகிட்டு இருக்குன்னா அலாஞ்சிக்கிட்டே இருக்குது.
ஆ.
காரணம் என்ன, நம்ம பூமி சாஞ்சிருக்கு இல்லைங்களா?
ம். சாஞ்சிருக்கு.
நம்ம பூமிக்கு சூரியனுக்கு இந்த பக்கம் இப்படி சாஞ்சிருக்கிறோம்.
ம்.
அப்படியே சுற்றி இந்த பக்கம் வரும்போது நம்ம பூமியை நோக்கி சூரியனை நோக்கி சாஞ்சிருக்கோம்.
ம்.
அப்போ இந்த வேறுபாடுகளால் நமக்கு சூரியன் வந்து மகர ரேகைக்கும் கடக ரேகைக்கும் அப்படி மாறிக்கிட்டே இருக்கிறார்.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ இது இது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அயனம்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இது வந்து அயனப்பட்டுக்கிட்டே இருக்குது. உத்தராயணம், தட்சிணாயனம், வடக்கு நோக்கி நகர்கிறார், தெற்கு நோக்கி நகர்கிறார் சூரியன் சொல்கிறாங்க.
ம். தட்சிணாயனம்.
சூரியன் நகரில் நம்ம சாஞ்சிருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த வியூ தெரியுது.
சாஞ்சிருக்கனால அப்படி தெரியுது.
அப்போ இந்த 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 நகர்றதில் தை மாதம் மகர சங்கராந்திங்கிறது மகர ரேகையை சூரியன் தொட்டு அதுக்கப்புறம் கடகத்தை நோக்கி நகரக்கூடிய.
சரி.
அப்போ மகரம் என்பது தெற்கு, தெற்க தொட்டு தெற்குல எத்தனை நாள் இருந்தார், கிழ தெற்கு, தெற்கிழக்குல சூரியன் உதயமாயிட்டு இருப்பார்.
சரி.
நாளைக்கு இருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்த சூரியன் அப்படியே நகர்ந்து ஆறு ஒரு வருஷம் கழிச்சு ஆறு மாதம் கழிச்சு அங்கே வந்துடுவார். இந்த நகர்வை வந்து சொல்கிறாங்க. அந்த நகர்வு எதை பேஸ் பண்ணினா பருவத்தை பேஸ் பண்ணியிருக்கு.
ம், ம், ம்.
அப்போ இந்த மகரத்தை தொட்ட, அதான் மகர சங்கராந்தி. சங்கரம்னா சூரியன், சூரியன் மகரத்தை தொடுவதால் மகர சங்கராந்தி.
மகர சங்கராந்தி.
நம்ம ஊரில் வந்து அதை தை திருநாள்னு சொல்கிறாங்க. ஏன்னா தை மாசத்துல வந்து சூரியன் வர்றதுனால தை திருநாள்.
ஆமா. ம்ஹ்ம்.
இது இதை வந்து அதுக்கப்புறமா வந்த நிறைய கட்சிகள் வந்து அதை வந்து தமிழர் திருநாள், தெலுங்கர் திருநாள் மாற்றிக்கிட்டாங்க. அது பேர் தை திருநாள், அவ்வளோதான். சரிங்களா?
சரி, சரி.
அது வந்து பொங்கல் வைக்கிறது எதுக்கு அப்படின்னா, அந்த காலங்களில் அறுவடைகள் நிறைய நடக்குது.
ம், ம்.
அப்போ அதை வந்து அந்த அறுவடையோடு சேர்த்து இந்த சூரியனுக்கு நம்ம படைச்சு சூரியனை கொண்டாடக்கூடிய மாதமாக இந்த தைத்திருநாள் கொண்டாடப்படுது. இதுக்கும் கலாச்சாரத்துக்கும் தொடர்பு இருக்குது.
ம்ஹ்ம்.
இந்த கலாச்சாரத்துக்கும் ஜோதிடத்துக்கும் எப்படி தொடர்பாச்சுன்னா சூரியனை பயன்படுத்துறதுனால. ஆனால் சூரியனை பயன்படுத்துறது ஜோசியம் இல்லை. அப்போ வரலாறு புவியில மகர மகர ரேகைன்னு படிச்சிங்க, கடக ரேகை அப்படின்னா ஜோசியமா அது?
அது வந்து புவியியல். அப்போ இந்த சமூகத்தை பற்றி இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தை பற்றிய ஆர்வங்களும் இந்த சமூகத்துக்குள்ளே இருந்துச்சு. அப்போ இதுவும் ஜோசியத்தெல்லாம் நம்ம ஆள் என்ன செய்வாங்கன்னா இணைப்பாங்க. கேட்டால் அங்கே பாரு மகர சங்கராந்தின்னு மகரத்தை பேர் வச்சுக்கிறாங்க.
ம், ம், ம்.
அப்புறம் மகர ஜோதின்னு ஒன்று ஏற்றுவாங்க.
ஆமா, ஆமா.
அதுக்கும் மகரத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, நம்ம மகர ராசிக்கும் கிடையாது.
சரி.
மகர ராசி எதுக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த காலத்தை குறிப்பிடுவதற்காக வந்தது.
சரி.
அதனால தான் தைப்பூசத்தில் வள்ளலார் சொல்றார், மகரம் என்பது திருப்பி அங்கே ஆன்மீகத்துக்குள்ளே இறங்கிடுவோம்.
ம். சரி.
ஓ ஓம் அப்படின்னு இருக்கு, அகரம் உகரம் மகரம்னு சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
அப்போ அகரம்ங்கிறது சூரியன், உகரம்ங்கிறது சந்திரன், ம மகரம் அப்படிங்கிறது ரெண்டுனுடைய அக்னி கூட்டு கலவைன்னு சொல்கிறாங்க.
ம். சரி.
அப்போ மகர ராசி என்பது சூரியன் அங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்த கொண்டு வந்து மகரம்ன்ற ராசி பிரபஞ்சத்தில் அங்கே இருக்குது. அப்போ ஏதோ ஒரு குறியீடுகளுக்காக மகரத்தில் கொண்டு வந்து எல்லாத்தையும் இணைக்கிறாங்க. இப்போ மகரம் என்பது மகரம்ன்ற ஒரு பகுதியில் மா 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 மகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய அந்த உயிர்த்தன்மை, ஜீவன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஜீவனுக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றலை அந்த ஜீவன் வந்து இந்த இடத்துல ஒடுங்குதுன்னு சொல்கிறாங்க.
சரி. ஓகே. ம்ஹ்ம்.
அப்போ நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கு வடலூர் வடலூர் போய் பார்த்தீங்கன்னாலும் சரி, எங்கே பார்த்தாலும் ஆறு மணிக்கு இந்த பக்கம் சூரியன் அஸ்தமனமாகும், ஆறு மணிக்கு சந்திரன் உதயமாகும், ரெண்டு பக்கம் உதயமாகும், நடுவில் ஜோதி ஏற்றுவாங்க.
ம். சரி.
அப்போ இந்த பக்கம் ஆன்ம அறிவும் இந்த பக்கம் ஜீவ அறிவும் சேர்ந்து பேரறிவாக பேரின்ப பெருவ பெருவழியில் போகிறது சாகா கல்விக்கான ஒரு பாடமாக அதை சொல்கிறாங்க.
ம். சரி.
அதனால தான் மகரம்ன்றது வந்து நம்மளுக்கு குழுவுக்குறியாக, குழுவுக்குறியாகனா சிம்பாலிசமாக சொல்கிறாங்க.
ம்ஹ்ம். சரி.
ஏன்னா சிம்பாலிசமாக சொன்னால் தான் உங்களுக்கு புரியும், நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா ஒரு அனுபவம். அப்போ குழுவுக்குறியாக சொல்லப்பட்டது இது.
ஆமா.
அப்போ நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஜோதியை வழிபடுறாங்க.
சரி. ம்ஹ்ம்.
ஜோதி வள்ளலார் வழிபட சொல்ல, ஜோதியில் இறைவன் இருப்பதாக பாவித்து முதல்ல ஆரம்பிங்க.
ம்.
முதலில் புருவ மத்தியீராக இறைவன் இருப்பதாக புரிஞ்சுக்கிட்டு அங்கே மனதை செலுத்துங்க.
சரி.
அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சிற்சபைக்கு போகும் மனம்.
ம், ம்.
ஆனால் சிற்சபை உங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது இல்லையா?
தெரியாது.
அப்போ தெரியாத போது உங்களுடைய நடுநெற்றியில் புருவ புருவ நடுவில் தீபம் எரிவதாக பாவித்து அங்கே உங்களுடைய மனசை செலுத்த செலுத்த மனம் சிற்சபைக்கு போகும் அப்படின்னு சொல்கிறார்.
ம். ம்.
அப்போ எல்லாமே குழுவுக்குறியாக சொன்னது. இப்போ மகர சங்கராந்தி என்பது கலாச்சாரம் சார்ந்த விஷயம், மகர சங்கராந்தி என்பது ஆன்மீகம் சார்ந்த விஷயம்.
புரியுது. சரி.
யோக நிலைக்கு ஒன்றும், கலாச்சாரத்துக்கு ஒன்றும், பண்பாட்டுக்கு ஒன்றும் இருக்குது. இதை ஜோசியத்தை கொண்டு வந்து மிக்ஸ் பண்ண தேவையில்லை, ஓகேங்களா?
ம். சரி.
அப்போ இந்த பன்னெண்டு மணிக்கு பிறக்கிறது, பதினோரு மணிக்கு பிறக்கிறது, மகரத்தில் பிறக்கிறது, இந்த மாதத்தில் பிறக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளோட நம்பிக்கை தானே தவிர ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம்னா பியூராக கிரகங்கள் என்ன பிளேஸ்மெண்ட்டில் இருக்குது, கிரகங்கள் கிரகங்களோட எப்படி கனெக்ட் ஆகுது, இதனுடைய பலன்கள் என்னன்றதுக்குள்ள நிப்பாட்டிக்கிட்டோம்னா பெ பெர்ஃபெக்டாக சொல்லலாம்.
சரி. சரி.
இப்போ ஜோசிக்காரங்க என்ன செய்யணும், ரெண்டையும் போட்டு குழப்பி ஒரு ஒரு ரிசல்ட், அதுதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை.
சார் ரொம்ப யதார்த்தமா சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.